கடந்த மாதம் போன மாதம் இந்த முத்திரையை பற்றி, முத்திரை உபாசனை என்று சொல்வார்கள். சேர்த்தாபோல் முத்ரோபாசனை அப்படிம்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது என்றால் நமது கைகளை உபயோகித்து, கைகளை பயன்படுத்தி, கைகளில் த கரங்களில் உள்ள அற்புதமான சக்திகளை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த முத்திரை உபாசனை. இதில் ஹோமங்கள், யாகங்கள், யக்கங்களிலே செய்வதை நீங்கள் சிவ ஆகமம், வைதிகத்திலே பாஞ்சராத்திரம், வைகானச ஆகமங்களிலே நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த முத்திரை இடுபவர்கள் அவர்கள் யாருக்கும் கை கொடுக்க மாட்டார்கள். கை கொடுக்கும் பழக்கம் இருக்காது. அப்படிப்பட்ட தெய்வீக புண்ணியமான சக்திகள் அந்த கை விரல்களிலே ஆக்கமும் ஊக்கமும் அதனுடைய பிரயோஜனமும் சொல்லி மாளாது. அதிலே தெய்வீக சக்தி குடிகொண்டிருக்கும். ஆனால் இந்த காலத்திலே எல்லோரும் நவீன முறை என்று ஒருவருக்கொருவர், இதில் ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல், குழந்தைகள் பெரியவர்கள் என்ற வித்தியாசம் இல்லாமல் கை கொடு கை கொடுக்கும் பழக்கம் அதிகரித்து அதனால் பலவிதமான துன்பங்களை சந்தித்து கொண்டு என்ன நடக்கிறது என்று தெரியாமல் விழி புதுங்கி கொண்டிருக்கிறார்கள். எதனால் வந்தது எதனால் வந்ததுன்னு கூட சிந்திக்க முடியாமல் என்னென்னமோ கற்பனைக்கு எட்டாத ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடந்து விட்டதாக எத்தனையோ பரிகாரங்கள் செய்தும் நடக்கவில்லை. கையிலே காசு இல்லை, கைப்பட்ட காரியம் உருப்படலை, கை வைத்த தொழில் உருப்படலை. இதற்கு காரணம் ஒருவர் கையை ஒருவர் பிடித்ததனுடைய அர்த்தம். ஏன் இதில் வைணவர்கள் என்பது இல்லை, சைவர்கள் என்பது இல்லை, மனிதர்களே நல்ல ஓதுவார்களை நீங்கள் பாருங்கள், திருக்கோயில்களிலே இருப்பார்கள். நல்ல வித்வான்களை பாருங்கள். மேளம், கடம், கஞ்சிரா, வாத்தியம், இசைக்கலைஞர்கள் யாருக்கும் கை கொடுக்க மாட்டார்கள். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் இதுவரை செய்தது தவறு, இனிமேல் செய்யாமல் இருக்க வேண்டும் அதே தவறை. ஒரு உதாரணத்தை பற்றி போன மாதம் பேசினோம். இப்பொழுது இதை நாங்கள் இந்த இந்த மாத அகஸ்திய விஜயம் என்கின்ற இதழிலே பக்கம் நாற்பத்து மூன்றிலிருந்து உங்களுக்காக தொடர்ந்து பிரசுரம் செய்யப்பட்டு பதிப்பிக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கின்றோம். கோயில்களிலும் இறை பூஜைகளிலும் ஹோமங்களிலும் பலவிதமான முத்திரைகளை இறைவனுக்கு காட்டி வழிபடும் முறைகளை நாம் பல இடங்களிலே பார்த்திருக்கோம். இதற்கு முத்திர உபாசனை என்று பெயர் உண்டு. இப்படி முத்திரைகளை கொண்டு இறைவனை உபாசனை உபாசனை செய்வதை முத்திரா முத்திரோபாசனையின் கூடு கூட்டுதாக கூட்டி சொல்வோம். இப்படி செய்யக்கூடிய பூஜைகளுக்கு அதி அற்புதமான தெய்வீக ஆகர்ஷண சக்தி இருக்கு. திருமூல நாயனாரும் மோனத்து முத்திரை, முத்தர்க்கு முத்திரை, ஞானத்து முத்திரை, நாதர்க்கு முத்திரை, தேனிக்கு முத்திரை, சித்தாந்த முத்திரை, காணிக்கும் முத்திரை, கண்டமே கண்ட சமயமே என்று கூறினார். நாம் ஒரு குறிப்பிட்ட முத்திரையினை கைகளை கொண்டு காட்டும்பொழுது பரவொளியிலே இருக்கும் ஒரு விதமான தெய்வீக கோணங்கள் உண்டாகும். மேலும் ஒவ்வொரு முத்திரைக்கு உரித்தான தேவதைகளும் உண்டு. கோணங்களும் முத்திரைகளும் சேரும்போது அதற்கு உரித்தான தேவதைகள் உடனே வந்து ஆவாகனமாகின்றார்கள். இந்த தேவதைகளே நமது பூஜைகளை ஏற்று மேல் லோகங்களுக்கு எடுத்து சென்று இவற்றை இறைவனிடம் சமர்ப்பிக்கின்றார்கள். மு முத்திர உபாசனை என்பது எல்லோராலும் கடைபிடிக்கக்கூடிய சுலபமான வழிமுறை. எளிதே கற்கும் வண்ணம் அதன்படி பல எளிமையான சக்தி வாய்ந்த முத்திரைகள் இருக்கு. இறை விஷயங்களை கற்பதற்கான ஆர்வமும் ஆழ்ந்த குரு பக்தியும் இருப்போர்க்கு எல்லாமே சுலபம்தானே. கைகளின் ஆன்மீக தத்துவம் என்ன? விரல்களிலும் எண்ணில் அடங்காத தெய்வீக ரகசியங்கள் பொதிந்திருக்கின்றன. பொதுவாக கைகளில் உள்ள விரல்கள் நவகிரகங்களின், அதாவது ஐவரை குறிக்கின்றன. மற்ற நால்வரும் உள்ளங்கையில் இருக்கின்றார்கள். கட்டை விரல் சுக்கிர விரல், சுக்கிர பகவான், ஆள்காட்டி விரல் குரு விரல் என்று சொல்லுவோம், குரு பகவான், நடுவிரல் சனி விரல் என்று சொல்லுவோம், சனி பகவான், மோதிர விரல் சூரிய விரல், அதாவது சூரிய பகவான் என்போம், சுண்டு விரல் அதாவது புதன் விரல், புத பகவான். மேலும் கையானது பல தீர்த்தங்களுக்கும் தேவதைகளுக்கும் தெய்வ மூர்த்தங்களுக்கும் இருப்பிடமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கைகளில் உள்ள விரல்களின் கீழே ஆத்ம தீர்த்தமும், கட்டை விரலின் கீழ் பகுதியில் பரமாத்ம தீர்த்தமும், சுண்டு விரலில் பகுதியில் தேவ தீர்த்தமும், கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவே உள்ள பகுதியிலே பித்ரு தீர்த்தமும் ஓடுகின்றன. பார்த்தீங்களா? அந்த கட்டை விரல் ஆள்காட்டி விரலுக்கு இடையில தான் நம்ம தர்ப்பணம் பண்ணுறோம். அப்போ அந்த பித்ரு தீர்த்தமானது மறைமுகமாக சூக்ஷமமாக இருக்கின்றது. நீங்கள் விடும் நீருடன் சேர்ந்து கலந்து அந்த பித்ருலோகத்துக்கு போகுது. இப்படி பாருங்கள். இதை தவிர சூரிய மேடு, சந்திரமேடு, செவ்வாய் மேடு, காயத்ரி மேடு என்று பல தத்துவங்கள் இருக்குது.
இதெல்லாம் கைகள் கை விரல்கள் நமக்கு உரைக்கின்றன. சொல்லப்போனால் கைகளில் உள்ள ஒவ்வொரு கோட்டிற்கும் தேவதைகளும் அதிதேவதைகளும் இருக்கு. முறையே ஆத்ம விசாரம் செய்து வருவோர்க்கு இந்த ரகசியம் நன்றாக தெரிய வரும். நமது கைகளை கொண்டு தான தர்மங்களை செய்யும் போது பல விரல்களின் சேர்க்கையால் அதற்கு உரித்தான தேவதைகள், தெய்வமூர்த்திகள், தீர்த்தங்கள் என்று எல்லாரும் ஒன்று சேர்ந்து விசேஷ பலன்களை அளிக்கின்றார்கள். இந்த கரத்தின் கையின் ஆன்மீக சக்திகள் என்ன? நமது கைகளை கொண்டு தான தர்மங்கள், பூஜைகள், ஹோமங்கள் மற்றும் உழவார திருப்பணி, பூமாலை தொடுத்தல், மெழுகி கோலமிடுதல் இப்படி போன்ற இறை சேவைகளை செய்து வருவது கைகளுக்கு உரித்தான தேவதைகளுக்கு பிரீத்தியை உடனே அளிக்கிறது. இதனால் மகிழும் தேவதைகள் ஆசீர்வாதங்களை அள்ளி தந்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த ஆசீர்வாதம் தெய்வீக சக்திகளாக மாறி ஒருவரது கைகளில் குடியேறி விடுகின்றது. இதன் காரணத்தால் தான் மகான்களின் கர தரிசனம் அவர்களது கைகளை கொண்டு நமக்கு கிடைக்க பெறும் பிரசாதமும் அதீதமான சக்திகளை கொண்டதாக திகழ்கின்றது. வயதான பக்தர்களிடம் இருந்து ஆசீர்வாதம் பெறுவதற்கான காரணங்களில் இதுவும் ஒன்று. வாழ்க்கையில் நீண்ட காலமாக அவரவர்கள் செய்த தான தர்மங்கள், இறை சேவைகள் மற்றும் பூஜைகளின் பலனாக அவர்கள் கரங்கள், கைகள் தெய்வீக சக்தியை பெற்றுவிட்டன, பெற்று வருகின்றன, பெற்றுக்கொண்டே இருக்கின்றன என்று சொல்லலாம். அந்த அக்கைகளினால் நாம் பெரும் ஆசீர்வாதமும் விசேஷ பலன்களை நமக்கு கிடைக்க செய்கின்றது. ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுக்கு தங்கக்கை சுவாமிகள் என்ற பெயரும் உண்டு. திடீரென்று ஒரு கடையினுள் புகுந்து அங்கு இருக்கும் சாமான்களை வீசி அடிப்பார். ஆனால் கடைக்காரருக்கு கோபம் வராது, பெரும் மகிழ்ச்சி தான் வரும். ஏன்னா அந்த நாளில் மட்டும் அந்த கடையில் இதுவரை காணாத அளவு வியாபாரம் ஓஹோ ஓஹோ என்று செழித்து வரும். அதீத தெய்வீக சக்திகளை தனது கைகளில் தாங்கி அருள் புரிந்த மகாதவசீலர் சேஷாத்ரி மகான். காலையில் கரதரிசனம். சகல தேவதைகளும் தெய்வ மூர்த்திகளும் கரங்களிலே நிரந்தரமாக குடியிருக்கும் கா அந்த காரணத்தால் தானே பெரியவர்கள் காலையில் எழுந்தவுடன் கீழே சொல்லப்பட்ட மந்திரத்தை ஓதி முதலில் கை கர தரிசனம் காணுதல் வேண்டும் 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 என்ற பழக்கத்தை ஏற்படுத்தினார்கள். கராக்ரே வசதே லக்ஷ்மி, கராக்ரே வசதே லக்ஷ்மி, கரமத்தியே சரஸ்வதி, கராக்ரே வசதே லக்ஷ்மி, கரமத்தியே சரஸ்வதி, கரமூலே ஸ்திதா கௌரி, கரமூலே ஸ்திதா கௌரி, பிரபாதே கரதர்சனம். சேர்ந்து சொல்லுவோம். கராக்ரே வசதே லக்ஷ்மி, கரமத்தியே சரஸ்வதி, கரமூலே ஸ்திதா கௌரி, பிரபாதே கர தரிசனம், அதாவது கரத்தின் வெவ்வேறு பகுதிகளில் குடியிருக்கும் லக்ஷ்மி, சரஸ்வதி மற்றும் கௌரி ஆகிய மூன்று தேவிகளையும் தரிசித்து மங்களகரமான அன்ற நாளையை தொடங்குவதே இந்த மந்திரம் நமக்கு உணர்த்துகின்றது. நம் சர்க்குரு வெங்கட்ராம சுவாமிகள் அளித்த கரதரிசன வழிமுறையை சுமார் முப்பது வருடங்களுக்கு முன்னரேயே நமது அகஸ்திய விஜயத்தில் வெளியிட்டுள்ளோம். கோவில் தரிசனம். சோறு என்னும் சொல் நாம் உண்ணும் அன்னம் மற்றும் வீடு பேறு, அதாவது மோட்சம் ஆகிய இரண்டினையும் குறிக்கும். அதேபோல் கோவில் என்னும் வேறு எந்த பெயரையும் சேர்க்காமல் சொன்னால் அது சைவத்தில் சிதம்பரம் நடராஜர் கோவிலையும் வைணவத்தில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலையும் தான் குறிக்கும். கரதரிசனத்தை கண்ட பிறகு அவரவரிடத்திலிருந்து ஸ்ரீரங்கம் இருக்கும் திசையை நோக்கி ஹரிஹரி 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 அப்படின்னு எட்டு முறையும், சிதம்பரம் இருக்கும் திசையினை நோக்கி நமச்சிவாய நமச்சிவாய நமசிவாய நமச்சிவாய நமசிவாய என்று ஐந்து முறை ஓதிய வண்ணம் சில அடிகளை மெதுவாக எடுத்து வைக்கணும். இதன் பிறகே அந்த நாளுக்கான வழக்கமான வேலைகளை நீங்கள் தொடங்கி பாருங்கள், உங்களுக்கு வெற்றி. இறையுடன் இறையை இறையையும் தேடுதல் அவசியம். இறையுடன் இறை பக்தி, சுவாமியை வணங்கு, சாப்பாட்டுக்கு பொழப்புக்கு வழி. இதை இதை போன்ற எளிய தெய்வீக முறைகளை சிறு வயதில் குழந்தைகளுக்கு நீங்கள் ஊட்டிவிட்டால், சொல்லிக் கொடுத்தால், அப்படி வளர்த்து விட்டால் பெற்றோர்களின் எது எதிர்காலத்தில் பெரும் ஆனந்தம் பெறும் நிலைமை வரும். இது பெற்றோர்களுடைய முக்கிய கடமையாகும். இப்படி வளர்ப்பதால் அவர்கள் நீண்ட காலம் இதை செய்யும் வாய்ப்பினை பெறுவார்கள். அப்படி செய்து வந்த இறை பயன் பெற்ற குழந்தைகளே தெய்வீக குழந்தைகளாவார்கள். இப்பொழுது இதுவரை நீங்கள் செய்யாவிட்டாலும் இதை யாரும் சொல்லித்தரவில்லையே, எனக்கு இவ்வளோ வயசாயிட்டு என்னத்தை பண்ணுவேன், கவலையே படாதீர்கள். இன்றிலிருந்து நீங்கள் நல்லதையே செய்யுங்கள். ஆனாலும் அப்படிப்பட்ட கரங்களிலிருந்து ஒரு துளியோண்டு விபூதி குங்குமம், ஏன் ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு உணவிட்டால் கூட அவன் பெருகி வாழ்வான். ஆனாலும் பாத்திரம் அறிஞ்சு பிச்சை இடு என்று சொல்லுவார்கள். எதையும் ஒரு குருவை கேட்டு செய்தால் அதில் மன கஷ்டத்துக்கோ வருத்தத்துக்கோ இடமில்லை. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலம்.